ஸ்ரீ மாத்திரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒரிசா மாநிலத்தில் ஜாஜ்பூரில் அமைந்துள்ள அன்னையின் சக்தி பீட கோவிலான விரஜ கஷேத்திரத்திற்கு நாம பயணத்தை மேற்கொண்டுள்ளோம். இந்த கோவில் விரஜா பீடம் என்று போற்றப்படுகிறது. இங்கே குடிக்கொண்டிருக்கும் அன்னை விரஜா என்றும் கிரிஜா என்றும் போற்றப்படுகிறார். விரஜாதேவியின் கோவில் மிக பழமை வாய்ந்தது. ஆதி கோவில் பற்றிய குறிப்பு குப்தர் கால கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. எட்டாம் நூற்றாண்டில் ஒரிசாவை ஆண்ட பௌமகாரா ஆட்சியாளர்கள் காலத்துல அரச குடும்பத்தின் குலதெய்வமாக விரஜாதேவி வழிபடப்பட்டார். பதினோராம் நூற்றாண்டில் இப்பகுதியை ஆண்ட சோமவம்சி மன்னர் யயாதி கேசரியால் இந்த நகரம் யயாதி நகரம் என்ற பெயரிலே உருவாக்கப்பட்டது. இங்கு ஒரு மிகப்பெரிய அஸ்வமேத யாகம் நடத்தப்பட்டது. அந்த யாகத்திற்காக கன்னியகுப்ஜாவில் இருந்து பத்தாயிரம் அந்தணர்கள் அழைக்கப்பட்டு பின்னர் அவர்கள் இப்பகுதியிலேயே குடியேறினார்கள் என்று கூறப்படுகிறது. சோமவம்சி மன்னர்கள் காலத்துல இக்கோவில் புதுப்பித்து மிகவும் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டது. அவர்கள் காலத்தில்தான் மா விரஜாதேவி கோவிலில் ரத யாத்திரை சடங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. பதினாறாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் வங்காள சுல்தானின் தளபதியான காலாபஹாரின் படைகளால் இந்த கோவில் அழிக்கப்பட்டது. பின் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சுதர்சன மகாபத்ரா என்ற ஜமீன்தாரால் மீண்டும் புனரமைக்கப்பட்டது. இன்னைக்கு நாம காணும் இந்த கோவிலுக்கு நான்கு நுழைவு வாயில்கள் உள்ளது. கிழக்கில் உள்ள பிரதான நுழைவாயில் சிம்மத்வாரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நுழைவு வாயிலில் இருபுறமும் சிங்கங்கள் மற்றும் யானைகளின் சிற்பங்களை நாம பார்க்கலாம். நுழைவு வாயிலின் உச்சியில ஒரு கோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது. நகரா கட்டிடக்கலை பாணியில இக்கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. அன்னையின் கர்ப்ப கிரகத்திற்கு மேல சதுரமான விமானத்தோடு மிகப்பெரிய கோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் உச்சியில ஒரு கலசமும் கொடியும் ஏற்றப்பட்டுள்ளது. விமானத்தின் நான்கு மூலைகளில் நான்கு சிங்கங்களை நாம பார்க்கலாம். கோவில் உள்ளே சபா மண்டபத்தை கடந்தால் அன்னையின் கர்ப்ப கிரகத்தை அடையலாம். மற்ற கோவில்களில் காணப்படும் அன்னை துர்காவின் உருவத்தில் இருந்து இங்கே சற்று மாறுபட்டபடி கர்ப்ப கிரகத்தில் அன்னை விரஜாதேவி காட்சி கொடுக்கிறார். இந்த கோவிலில் உள்ள அன்னை த்விபுஜா அல்லது இரண்டு கைகளை தாங்கியவளாக உள்ளார். வலது கையில் திரிசூலத்துடன் மகிஷாசுரனின் மார்பில் துளைத்தபடி, இடது கையால் அவனது எருமை வாலை இழுத்தபடி காட்சி கொடுக்கிறார். அவளுடைய வலது கால் சிங்கத்தின் மீதும் இடது கால் மகிஷாசுரனின் மார்பிலும் உள்ளது. இங்கே மகிஷாசுரன் ஒரு நீர் எருமையாக சித்தரிக்கப்படுகிறான். அன்னை விரஜாதேவியின் கிரீடத்திலே விநாயக பெருமான், சிவலிங்கம், வாசுகி மற்றும் சந்திரன் அலங்கரித்தபடி காட்சி தருகிறார்கள். செந்நிற பட்டுடுத்தி செந்நிற மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இங்கு அன்னை தன்னுடைய ரஜோகுணம் நீங்கியவளாக, மக்களின் ஆபத்தை போக்குபவராக, தீமையை அழித்து நன்மையை நிலைநாட்டுபவளாக காட்சி தருகிறார். கோவிலில் பல தெய்வ சன்னதிகள் உள்ளன. அதில் நூத்தி எட்டு சிவலிங்கங்களும் அடக்கம்.
ஈசானேஸ்வரர், ஜூபேஸ்வரர், மிருத்யஞ்சேஸ்வரர், பூகண்டேஸ்வரர், வைத்தியநாதர் இன்னும் பல சிவலிங்க மூர்த்தங்களை இத்தலத்திலே நாம தரிசிக்கலாம். விரஜாதேவி கோவிலில் கர்ப்ப கிரகத்திற்கு பின்னால் வலது மூலையில் அன்னை பகலாமுகி தனி கோவிலில் எழுந்தருளி உள்ளார். இவள் தசமகா வித்யாவின் ஒருவராக வணங்கப்படுபவர். கருவறையில் அன்னை பகலாமுகி கையில் ஆயுதம் தரித்து எதிரியை அகற்ற வல்லவளாக காட்சி தருகிறார். கோவில் இருபுறமும் இரண்டு சிங்கங்கள் அலங்கரித்த வண்ணம் இருக்கிறது. இக்கோவில் கதவில் தசமகா வித்யாக்களின் உருவங்கள் செதுக்கப்பட்டு இருக்கிறது. விரஜக்ஷேத்திரம் முக்கோண வடிவத்தில் உள்ளது. ஒவ்வொரு மூலையிலும் சம தூரத்தில் மூன்று லிங்க திருமேனியாக சிவபெருமான் எழுந்தருளி இருக்க பிந்துஸ்தானமாக விரஜாதேவி எழுந்தருளி இருக்கிறார். பலேஸ்வரர், கிலாட்டேஸ்வரர், பருணேஸ்வரர் என்னும் திருநாமத்தில் ஈசன் முக்கோண அமைப்பிலே அமர்ந்து இத்தலத்தை காத்து நிற்கிறார். கந்த புராணம் இத்தலத்தில் ஒரு கோடி சிவலிங்கங்கள் இருப்பதாக கூறுகிறது. இதனால் இந்த ஊரில் கால் வைக்கும் ஒருவருடைய பாவங்கள் அனைத்தும் நீங்க பெறுவதாக நமக்கு எடுத்துரைக்கிறது. கோவிலுக்கு அருகிலேயே வைதரணி நதி ஓடுகிறது. அங்கே தசாஸ்வமேத காட் இருக்கிறது. அவ்விடத்தில் பிரம்மதேவன் பத்து அஸ்வமேத யாகம் செய்து மிகவும் புண்ணியமான இடமாக போற்றப்படுகிறது. அங்கே மக்கள் தங்கள் பித்ருக்களை நினைத்து திதி கொடுத்து பித்ருக்களின் ஆசியை பெறுகிறார்கள். இப்பேற்பட்ட புகழ்பெற்ற இந்த இடத்தில் அமைந்திருக்கும் அன்னையின் கோவில் பற்றி மேலும் பல சிறப்புகளை அடுத்த பகுதியில நாம பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.